எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள், ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், வளர்பிறை. இன்றைய நாளில் கிரிவலம் செய்ய உகந்த நாள் திருவோண நட்சத்திரம். இன்று இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் நாளை மதிய இரண்டு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை கிரிவலம் செல்ல உகந்த நேரம் பௌர்ணமி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி இரண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சதுர்த்தி திதி, பின்பு பௌர்ணமி திதி ஆரம்பம். இன்றைய யோகம் ஆயுஷ்மான் நாம யோகம். இன்றைய கரணம் இரண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை வனிசை, பின்பு பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை உத்தராயணம், பின்பு திருவோண நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருகஷீரிடம் மாலை மூன்று மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு திருவாதிரை நட்சத்திரம். மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. வெள்ளிக்கிழமை பௌர்ணமி. முன்பெல்லாம் அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் வரும். அப்படி ஒரு பூலோக மாற்றங்கள் இருந்தது. அதாவது பஞ்சாங்கத்துல அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டுல அந்த அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு தடவை வர பௌர்ணமி வெள்ளிக்கிழமையில வர்றது வந்தது. அப்போதிலிருந்து இன்னும் அதிகபட்ச ஜன வரவுகளோடு தான் அண்ணாமலையார் இருந்துகிட்டு இருக்கார். அண்ணாமலையார் அனைவரையும் வாவென்று அழைத்து தன்னருகே வைத்து கொண்டு அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்கக்கூடிய கலியுக தெய்வமாகவே இன்று காட்சி அளிக்கிறார். முன்பெல்லாம் நினைத்த உடனே சென்று பார்த்து வந்த என் பெருமானை இப்பொழுது அப்படி தரிசிக்க முடியவே என்ற வருத்தம் இருந்தாலும், என் பெருமான் இந்த உலகத்துக்கான பெருமானாக மாறுவதில் அடியேனுக்கு மகிழ்ச்சி இருக்க முடியாதா? எல்லையற்ற மகிழ்ச்சியில் இருக்கிறேன். ஏன்னா உலகத் தலைவனுக்கு உலகத்தில் இருக்கின்ற அத்தனை இறை அடியவர்களுக்கும் இறைவனுக்கும் மூத்தவனாகி நிற்கின்ற வானாகி நிற்கின்ற என் எம்பெருமானோட அந்த வளர்ச்சி என்னை போன்ற அடியார்களை மெய்சிலிர்க்க வைக்கின்றது. அவர் மட்டும் வளரல, அவரை சுற்றியுள்ள நாமும் வளர்கிறோம். அடியாரை, அந்த அருணாச்சலேஸ்வரரை, அந்த அருணாச்சலத்தை, திருவண்ணாமலை நாதரை தரிசிக்கின்ற பாக்கியம் கிடைக்கின்ற அத்தனை பேருமே பேறு பெற்றவர்கள். எனக்கு இதுதான் கொடுத்தாருன்றதுலாம் இல்லை, அங்கு சென்றால் எல்லாமே கொடுத்தார். கேள்வியே அவர்கிட்ட கேட்க முடியாது. ஒரு தடவை போயிட்டு வந்தால் திரும்ப திரும்ப அவர்கிட்ட போயிட்டு வரணும்னு ஒரு எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். இன்றும் அது நடந்து கொண்டே இருக்கின்றது. இப்போது நாட்கள் அல்ல, எல்லா நாளிலுமே அங்கு கிரிவலம் நடந்து கொண்டே இருக்கிறது. பௌர்ணமி இரவு வெள்ளிக்கிழமையில போகிறது. பொருளாதார சிக்கலில் மாட்டி தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு, திருமண வாழ்க்கை சிறப்பில்லாமல் இருப்பவர்களுக்கு, திருமண வாழ்க்கை நடக்க வேண்டிய இருக்கிறவர்களுக்கு வந்து இந்த நாள் வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கிறது. கிரிவலம் செய்து பயன்பெறுங்கள். ராசி பலன்கள் போவோமா? மேன்மை பொருந்திய மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நாள் நட்சத்திர அமைப்பின்படியும் கிரகத்தின் சார அமைப்பின்படியும் சனி ஈஸ்வரரை தவிர அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றன. நற்பலன்களும் கிடைக்க காத்திருக்கின்றது. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் இரண்டு விதமான சங்கடங்களை சந்திக்க நேரிடும். மனைவி அல்லது நண்பர்கள், பணம், இது விரயஸ்தானத்தில் பயணிப்பதால் விரயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமும் எச்சரிக்கையுமாக இருப்பது மிகுந்த நன்மை தரும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்புமிக்க ஒரு நாள். நன்மைகள் ஏகோபித்தனமாக நடக்க காத்திருக்கிறது. நன்மைகள் சிறப்பான அமைப்பு உண்டு உங்களுக்கு இன்று.
கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான அமைப்பு. ஒரு குழப்பமான மனநிலையிலே இருந்துகிட்டு இருக்கீங்க. இன்றைய நாளில் அந்த குழப்பங்கள் தீர்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சந்திரன் எட்டில் பயணத்துக்கு வரும் பொழுதே நீங்க குழப்பத்துக்குள்ள போயிடுவீங்க. உடல் உபாதைகள் அல்லது தோல் சம்பந்தப்பட்ட நோய் தொற்றுகள் ஏற்பட்டு மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தண்ணீரை கண்டிப்பாக காய்ச்சி பயன்படுத்துங்கள். எந்த விதமான நோய்களிலிருந்தும் பாதுகாத்து கொள்ளலாம். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் கேது நேரடியாக சந்திரனின் பார்வையில் இது இருக்கும்போது மனது ரொம்ப குழப்பத்திலே இருக்கும். அதாவது உங்களை ரிஃப்ரெஷ் பண்ணிக்கணும், ஒரு பிரித்தி செஞ்சுக்கணும், ஒரு இறை வழிபாட்டுக்குள்ள போகணும். இதெல்லாம் போகும்போது சிம்மம் தானே தன்னை புதுப்பித்துக் கொள்ளும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குழந்தைகள் வழியில் ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் மாறும். தாய் வழி உறவினர்கள் அல்லது தந்தை வழியில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி, நண்பர்கள் வழியில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி, வரவுகள், கடன்கள் இன்று உங்களை மேலோங்க செய்யும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு தெளிவான மனநிலை, தெளிவான போக்கு, உற்சாகமான ஒரு விஷயங்கள் நடக்க காத்திருக்கின்றது. பயன்பெறுங்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான அமைப்பு இருந்த போதிலுமே வார்த்தை நிதானமா இருக்கணும். குழந்தைகள் வகையில எதையும் பேசிடக்கூடாது. அவர்கள் போக்குக்கு அவர்கள் விட்டு விட்டா கூட நல்லா இருப்பார். நான் சொல்லி நீ கேட்கலேன்னு ஒரு ரொம்ப வழக்கில் போயிடுவீங்க. அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்கள் வந்து கவன சிதறல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது விருச்சிகத்தை பொறுத்த மட்டும். இதுல ரெண்டு விஷயத்தை கவனம் செலுத்தீங்கன்னா பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் திகழும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்த போதிலுமே நீங்க அதை கை நழுவி விடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா வந்து மற்றவங்களுக்காகன்னு பார்க்கும்போது பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க நீங்க, உங்களுக்குன்னு பார்க்கும்போது அதெல்லாம் செய்ய மாட்டேன்றீங்க, எச்சரிக்கை இல்லாம இருந்துடுறீங்க. அதுவே பெரிய சங்கடத்தையும் தெளிவில்லாத போக்கையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். கவனம், எச்சரிக்கை, நிதானம். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் சந்திரன் ராசிக்குள் பயணம், அன்னையின் பேரருள், கருணா கடாட்சம், பரதேசியாக இருப்பது மகரத்தை பொறுத்தவரை சிறப்பு. அன்னையின் பாதம் பரம், அதை நேசிப்பவர்கள் பரதேசி. அதனால பரதேசிங்கிறது தவறான சொல் இல்லை. அன்னையின் பாதத்தை பற்றினால் வெற்றி பெறுவார்கள்.
கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ஒரு சிறப்புமிக்க நாள். ஒரு புதிய முயற்சிகளுக்கு பயணம் செய்யலாம். ஆனா புதிய முயற்சின்னும் போது நீங்க எப்பவுமே இந்த வேலை வாய்ப்பு, படிப்பு, கடன், இதுதான் இந்த கும்பத்தை பத்தி மெயின் விஷயம்னா வேலை வாய்ப்பு இல்லை படிப்பு, இந்த ரெண்டுத்துக்குள்ள மாட்டிப்பாங்க. கணவன் மனைவி கூட அது கணவன் மனைவி குழந்தைகளை பத்தி கூட கவலைப்பட மாட்டாங்க. அதே மாதிரி குழந்தைங்களை அப்பாவை பத்தியும் கவலைப்படாது, தன் வேலையை மட்டும்தான் இவன் கவலைப்படும். அதனால கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு இப்போ ஒரு வாய்ப்பு இருக்கிறது, நல்லா பயன்படுத்தினா ஜெயிச்சிடலாம். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் சற்று தலை வலி அல்லது தலை உபாதையில் வந்து நீங்குவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க வந்து தொழிலில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். நீங்க என்ன வேலையில் இருக்கீங்களோ அந்த வேலையில கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு சிறந்த ஒரு பாராட்டுதல்கள் கிடைக்க பெறும். இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க, பாராட்டு கிடைக்கணுமான்னு போயிட்டு வேலை செய்யக்கூடாது, வேலை செஞ்சுட்டு அதில் கிடைக்கணும். அதுதான் உங்களுக்கு சிறப்பை தரும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.